வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வெளியிட்டார். அதில் தமிழகத்தில் அரியலூர், ஈரோடு, விருதுநகர், கோவை, தூத்துக்குடி ஆகிய மேற்கண்ட இந்த 5 மாவட்டங்கள் முதல் 5 இடங்களை பிடித்துள்ளது. சென்னை சேலையூர் சியான் மெட்ரிக் பள்ளி மாணவர் 500 மதிப்பெண்க்கு 498 மதிப்பெண் எடுத்து முதலிடம் பிடித்துள்ளார். டிஐஜி தொடர்ந்த அவதூறு வழக்கில் 21ஆம் தேதி கண்டிப்பாக சீமான் அவர்கள் திருச்சி கோர்ட்டில் ஆஜராக வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூலை 4ஆம் தேதி முதல் துணைத் தேர்வுகள் நடைபெறும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 880 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 69,760 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 108 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 11,409 மாற்றுத்திறனாளிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கோடை விழாவை முன்னிட்டு ஏற்காட்டிற்கு இன்று முதல் கூடுதல் பேருந்து இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்து சமய மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் அண்ணா நகர் மண்டலத்திற்குட்பட்ட பகுதியில் 8 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். சென்னை பனையூரில் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. TNPSC Group 2 முதன்மை தேர்வு முடிவுகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நேற்று வெளியிட்டுள்ளது. கடலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட அண்ணா விளையாட்டு அரங்கில் தமிழக அரசின் ஏற்பாட்டின் பேரில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு 5 விளையாட்டுகளில் கோடைகால இலவச பயிற்சி வழங்கப்பட்டது. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய தலைமை அலுவலகத்தில் 4 ஆண்டு சாதனைகள் குறித்த புகைப்பட கண்காட்சியை திறந்து வைத்தார் அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள். தமிழகத்தில் இன்று தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருப்பத்தூரில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. திருப்பரங்குன்றம் கோவிலில் ஜூலை மாதம் 14ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மசோதா ஒப்புதல் தொடர்பாக ஜனாதிபதி அவர்கள் எழுப்பிய 14 கேள்விகள் குறித்து விளக்கம் தர 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு இன்று அறிவிக்கப்பட உள்ளது. இந்திய அமெரிக்கா இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் இன்று மீண்டும் அமெரிக்கா செல்ல உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கோவை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. முகூர்த்த நாள் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க பாராசூட் சாகச நிகழ்வு இன்று முதல் 19ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது.
பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று காலை 10 மணிக்கு தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெற உள்ளதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். ஆழியார் அணையிலிருந்து 152 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. திருவள்ளூர் பாரத ஸ்டேட் வங்கி சார்பில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு 1 கோடி ரூபாய் கடன் உதவி வழங்கப்பட்டது. ஒருங்கிணைந்த தடுப்பூசி திட்டம் 500 இடங்களில் துவங்கப்பட்டுள்ளது. ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் 127வது மலர் கண்காட்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். காவனூர் கிராமத்தில் சிறப்பு மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் 1,14,00,000 ரூபாயில் 365 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. சென்னை சென்ட்ரல் கூட்டூர் வழித்தடத்தில் உள்ள பொன்னேரி கவரப்பேட்டை ரயில் நிலையங்களுக்கு இடையே பராமரிப்பு பணி நடைபெற்று வருவதால் இன்றும் 17ஆம் தேதியும் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊட்டி ரோஜா பூங்காவின் கண்காட்சி மேலும் 2 நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். துருக்கி சமூக ஊடகங்களுக்கு இந்தியாவில் தடை விதித்துள்ளது மத்திய அரசு. காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் சுயதொழில் தொடங்குவதற்காக 60 மகளிர் பயனாளிகளுக்கு 12 லட்சம் ரூபாய் உதவித்தொகைக்கான காசோலையை அம்மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். தமிழகத்தில் பொறியியல் கலந்தாய்விற்கு இதுவரை 1,39,000 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களின் திறமை தேர்வு மூலம் தேர்வு செய்யப்பட்ட 1000 பேருக்கு பயிற்சி பட்டறை வகுப்புகள் கோவை மாவட்டம் காருண்யா நிகர்நிலை பல்கலைக்கழக வளாகத்தில் 24ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலுக்கு பக்தர்கள் செல்போன் கொண்டு செல்ல தடை விதிக்கப்படுவதாக கோவில் நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் நேற்று அதிகபட்சமாக ஈரோட்டில் 106 டிகிரி ஃபேரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து கரூர், பரமத்தி, திருச்சியில் தலா 105 டிகிரி ஃபேரன்ஹீட் பதிவாகியுள்ளது. 12 வீரர் வீராங்கனைகளுக்கு 32 லட்சத்திற்கான காசோலையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சென்னை தியாகராய நகர் நகர்ப்புற சுகாதாரம் மற்றும் நலவாழ்வு மையத்தில் தடுப்பூசி சேவையினை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தொடங்கி வைத்தார். அரசு எம்ஜிஆர் திரைப்படம் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் இளங்கலை காட்சிக்கலை பட்டப்படிப்பிற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. சைதாப்பேட்டை முதல் தேனாம்பேட்டை வரை அமைக்கப்பட உள்ள உயர்மட்ட பாலத்திற்கான இரும்பு தூண்கள் நூலகங்களை ஆய்வு செய்தார் அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள். சென்னையில் கல்லூரி கனவு 2025 திட்டத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். உதகை அரசு மருத்துவமனையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார்.
புதுச்சேரியில் இந்திரா காந்தி அரசு கலை அறிவியல் கல்லூரிக்கான 47 கோடியில் புதிதாக கட்டடங்கள் விரைவில் கட்டுவதற்கான பணி தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இதுவரை 1,38,000 பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் தேர்வு செய்யப்பட்ட நபர்களுக்கு பணி நியமன ஆணையை அமைச்சர் கணேசன் அவர்கள் வழங்கினார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மேற்கு ஆசிய நாடுகளில் 4 நாள் சுற்றுப்பயணமாக சவுதி அரேபியாவிற்கு வந்துள்ளார். 5 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் யானை பாகன்களுக்கான 44 வீடுகள் கொண்ட மாவுத் கிராமத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். 2040இல் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பும் திட்டம் செயல்பாட்டிற்கு வரும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி வழக்கில் குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனையை நீதிமன்றம் வழங்கியுள்ளது என்று திமுக எம்பி கனிமொழி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையின் 6வது நீர்த்தேக்கம் தொடர்பாக சுற்றுச்சூழல் அனுமதி கோரி நீர்வளத்துறை விண்ணப்பம் கோரியுள்ளது. சர்வதேச கப்பல் கட்டுமான நிறுவனமானது தூத்துக்குடியில் 10,000 கோடி முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 586 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 5180 புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் விரைவில் திறக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருவொற்றியூர் தொகுதியில் 1500 பேருக்கு வீட்டுமனை பட்டாவை வழங்கினார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக சேர்வதற்கு வருகின்ற ஜூன் மாதம் முதல் விண்ணப்பங்கள் வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் 2 மாதங்களில் 10 லட்சம் பேருக்கு பட்டா வழங்கப்படும் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.